அடுத்தது 17ஆம் பட்டம் ஸ்ரீமத் அழகியசிங்கர் ஸ்ரீவன் சடகோபஸ்ரீ வீரராகவ வேதாந்த யதீந்திர மகாதேசிகன். இவர் திருவெள்ளியங்குடி ஸ்ரீமத் அழகியசிங்கர். Purattasi Sadayam இந்த ஐயங்கர். இந்த ஐயங்கருடைய ஆஸ்தான் நிர்வாக காலம் 35 வருஷம் 7 மாசம். இந்த ஐயங்கரும் முக்கூர் ஐயங்கர், ஏறக்குறைய முக்கூர் ஐயங்கர் அளவுக்கு ஆஸ்தான் நிர்வாகம் கொடுத்தார். பிருந்தாவன திருப்புக்குழியில ஸ்ரீமன் நாராயணனின் ஸ்ரீஷடாரி பதாசிரயம் ஸ்ரீவீரராகவனின் வந்தே வேதாந்த தேசிகம் என்பது இவருடைய ஸ்ரீரங்கம், திருவள்ளியங்குடி, திருநாராயணபுரம், இவர் தட்சிண பாரதம் பூர்த்தியாக அகோபிலம், திருவள்ளூர், தட்சிண பாரதம் பூர்த்தியாக இவர் சஞ்சாரம் பண்ணவர். இவர் காலக்ஷேபம் ஸ்ரீரங்கத்துல சாய்க்கும் பொழுது சந்நிதியிலேருந்து தினம் மாதவனுடைய திருவாராந்தம் முடிச்சுட்டு ஸ்ரீரங்கம் கோவில் உள்ள இருக்கிற பாஷ்யகாரர் சன்னதியில காலக்ஷேபம் சாதிச்சிருக்கார். இவ்வழகியசிங்கர் ஸ்ரீரங்கத்தில் பாஷ்யகார சன்னதியில் 12 ஆவர்த்தி ஸ்ரீபாஷ்யம், 10 ஆவர்த்தி பகவத் விஷயம், 15 ஆவர்த்தி ரகசியத்ரயசாரமும் காலக்ஷேபம் சாதிச்சார். 35 வருஷம் 7 மாசம் பெரும்பாலும் ஸ்ரீரங்கத்திலே எழுந்திருந்தார். 35 வருஷம் 7 மாசத்துல இத்தனை ஆவர்த்தி அவருக்கு ஸ்ரீபாஷ்யக்காரர் சந்நிதியில சாதிக்கிறதுல ஏதோ ஒரு ருச்சி. அதனால ஸ்ரீரங்கத்தில பாஷ்யக்காரர் சந்நிதியில இத்தனை ஆவர்த்தி அவர் கந்தசஷ்டி காலக்ஷேபத்தை சாதிச்சார்ன்றது 17ஆம் பட்டநாயகியுடைய பெருமை.